சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? பொன்னும் பொருளும் பெற உதவும் பதிகம், கடன் சுமை நீங்க. தலம் திருமுதுகுன்றம், சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை, பண் தக்கேசி. யாருக்கெல்லாம் கடன் சுமை அதிகமாக இருக்கிறவங்க இந்த பதிகத்தை வந்து கேளுங்க. ஏன்னா இந்த பதிகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்பி நம்பி நம்பின்னு இருக்கும். நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. இறைவனை நம்பி இந்த பதிகத்தை பாடுறவங்களுக்கு இறைவன் கண்டிப்பாக கை கொடுத்து காப்பாற்றுவார். வாங்க பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். மெய்யை முற்ற பொடி பூசி ஓர் நம்பி, வேதம் நான்கும் பிரித்து ஓதி ஓர் நம்பி, கையில் ஓர் வெண்மழு ஏந்தி ஓர் நம்பி, கண்ணும் மூன்றுடையான் ஒரு நம்பி, செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி, திரிபுரம் தீயழ செற்றதோர் வில்லால் எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. திங்கள் நம்பி முடிமேல் அடியார்பால் சிறந்த நம்பி, பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்கண் நம்பி அருள் மால்விசும்பாலும் அமரர் நம்பி குமரன் முதல் தேவர் தங்கள் நம்பி தவத்துக்கு ஒரு நம்பி தாதை என்றுன் சரண் பணிந்தேத்தும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. வருந்த அன்று மத யானை உரித்த வழக்கு நம்பி முழக்குங் கடல் நஞ்சம் அருந்தும் நம்பி அமரர்க்கு அமுது ஈந்த அருளின் நம்பி பொருளால் வரு நட்டம் புரிந்த நம்பி புரி நூலுடை நம்பி பொழுதும் பின்னும் முழுதும் பலவாகி இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஊரு நம்பி அமுதா உயிர்க்கெல்லாம் உரிய நம்பி தெரியம் மறையங்கம் கூறு நம்பி முனிவர்க்கு அருங்கூற்றை குமைத்த நம்பி குமையா புலன் ஐந்தும் சீரு நம்பி திரு வெள்ளடை நம்பி செங்கண் வெள்ளை செழுங்கோட்டு எருதென்றும் ஏறு நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. குற்ற நம்பி குருகார் எயில் மூன்றை குலைத்த நம்பி சிலையாவரை கையில் பற்று நம்பி பரமானந்த வெள்ளம் பணிக்கும் நம்பி என பாடுதல் அல்லால் மற்று நம்பி உனக்கென் செய்ய வல்லேன் மதியிலேன் படு வெந்துயர் எல்லாம். எற்று நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. அரித்த நம்பி அடி கைதொழுவார் நோய் ஆண்ட நம்பி முன்னை ஈண்டு உலகங்கள் தெரித்த நம்பி ஒரு சேவுடை நம்பி சில்பலிக்கென்று அகந்தோறு மெய்வேடம் தரித்த நம்பி சமயங்களின் நம்பி தக்கன் தன் வேள்வி புக்கு அன்று இமையோரை இரித்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. பின்னை நம்பும் புயத்தான் நெடுமாலும் பிரமனும் என்றிருவர் நாடியும் காணா உன்னை நம்பி ஒருவர்க்கு எய்தலாமே உலகு நம்பி உரை செய்யுமதல்லால். முன்னை நம்பி பின்னும் வார்சடை நம்பி முழுதிவை இத்தனையும் தொகுத்து ஆண்டது என்னை நம்பி எம்பிரானாய நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. சொல்லை நம்பி பொருளாய் நின்ற நம்பி தோற்றம் ஈறு முதலாகிய நம்பி வல்லை நம்பி அடியார்க்கு அருள் செய்ய வருந்தி நம்பி உனக்காட் செய்யக்கில்லார் அல்லல் நம்பி படுகின்றதென்னாடி அணங்கொரு பாகம் வைத்து என் கணம் போற்ற இல்ல நம்பி இடு பிச்சை கொள் நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. காண்டு நம்பி கழல் சேவடி என்றும் கலந்துனை காதலித்து ஆட்செய்கிற்பாரை ஆண்டு நம்பியவர் முன்கதி சேர அருளும் நம்பி குரு மாப்பிறை பாம்பை தீண்டு நம்பி சென்னியில் கன்னி தங்க திருத்து நம்பி பொய் சமன் பொருளாகி ஈண்டு நம்பி இமையோர் தொழு நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. கரக்கும் நம்பி கசியாதவர் தம்மை கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருக்கும் நம்பி பெருக கருத்தா. இது வரைக்கும் தாங்க கிடச்சிருக்கு இந்த பதிகம். ஏன்னா 11 பதிகம் வரும் எல்லாத்துலேயும். இதில் 10 பதிகத்திலேயே வந்து 2 வரி, மூன்றாவது வரி வந்து முடிக்கிறதுலையே இல்லை, எல்லாம் கரையா சாப்பிட்ருச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனை வச்சு நம்பியாண்டார் நம்பிகள் நாரையூர் பொல்லா பிள்ளையார் மூலயமா நம்பியாண்டார் நம்பிகள் வச்சு அந்த அரசன் எல்லாருமே வந்து பொதுமக்கள் எல்லாருமே கூடி இந்த திருமுறை பதிகங்கள் கட்டை வந்து எடுக்கிறாங்க தில்லையில். அப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாதி வந்து கரையான் அரைச்சிருக்கு, பாதி தான் கிடச்சிருக்கு. அப்போ எல்லோரும் வருத்தப்படுறாங்க, என்ன இறைவா இது மாதிரி பாதி வந்து கரையான் அரைச்சிருக்கு, அரிச்சிட்டு இருக்குதே, இப்படி இருக்கேன்னு சொல்லும்போது அசரீரியாக சிவபெருமான் சொல்வார், இந்த கலிகாலத்துக்கு எது தேவையோ அதை மட்டும் யாம் கொடுத்துள்ளோம், இந்த பதிகத்தை வரைக்கும் அச்சிட்டு எல்லாருக்கும் கொடுங்க பாடுங்கன்னு சொல்லிட்டு அசரீரி சொல்வார் சிவபெருமான். அசரீரியாக சிவபெருமான் சொல்வார். பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த மீதி இருந்த அந்த கட்டை எடுத்து அச்சிட்டு பதிகம் போட்டது தான் இந்த நாம் பாடுற இந்த திருமுறை பாடல்கள். அதனால் இறைவனோட ஆணை, கலிகாலத்துக்கு இதை பாடி உயிர் பெறுங்க அப்படி சொல்லியிருக்காரு. இந்த பதிகத்தில் கிடைத்த வரைக்கும் இந்த 10வது பதிகத்தில் பாதி 3 வரி தான் கிடச்சிருக்கு. இந்த பதிகத்து வரைக்கும் பாடினாலே போதும், இறைவன் அருள் நம்மளுக்கு சீக்கிரமாக கிடச்சிரும். இறைவி பெரிய நாயகி சமேத பழமலைநாதர் அருளால் பொன்னும் பொருளும் பெற்று இன்பமாக வாழுங்க. இந்த பதிகம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.